பாடி அம்மா ஆயா எந்திரி எந்திரி சாமி, டீ வாங்கி தரேன்.
ஓய் ஓய்
அம்மா அங்க தன்னை தேடி அங்க வர அம்மா அம்மா தங்குமாதி ஓ சுந்தரா அங்க சாமி மாறும்
கூப்பிட்றாங்க பேசிட்டு.
அம்மா அங்க ஒண்ணு சாமி அவன் தண்ணிக்கு தங்கமதி தானதான் பாடி போட.
மச்சான் சோத்துக்கு வருதா? சோத்துக்கு வருதா? இன்னும் வரலையா?
எப்போ பண்ணிச்சு
ம்
எப்போ பண்ணிச்சு
நேற்று ஃபோன் பண்ணிச்சு.
போங்க, போயிட்டு வரட்டும்.
அம்மா
நீ வரலன்னா அப்புறம் நான் வரலன்னு சொல்லிடட்டுமா?
அம்மா.
ஆத்து
ம் நீ சொல்கிறது தான்.
ஆ தண்ணிக்கு
குளத்துக்கு தண்ணிக்கு வந்திருக்கிறாங்க.
உண்மைதான்.
வந்தாச்சு.
அந்த நேரத்துல தண்ணி போடுற போது வேகமா ஓடி வந்திருக்கிறிய, என்ன சொல்ல போற?
ஆ ஆ அம்மா, குலக குளத்துக்கரையில யாரோ ஒரு ஐவர் ராஜாக்கள் படுத்து கொண்டிருக்கிறாங்கம்மா.
அதாவது மரத்தடியில யாரோ ஐந்து பேரா அங்க அமர்ந்து கொண்டிருக்கிறாங்க.
ஆ ஆமா ஆமா, அமர்ந்து கொண்டிருக்கிறாங்க.
அவங்க யாரு என்னன்னு தெரியல.
யாருன்னு தெரியலம்மா.
முகம் சோர்ந்து போயிருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா,
முக வாட்டத்தோடு இருக்கிறார்களா?
ஆமா.
என்னடி இது?
தங்கா அத்தை
ஐயா, ஆமா, நீங்க எல்லாம் யாரு?
என்னமோ இந்த அண்ணன் மூஞ்சி வேற ஓமன அப்படியே எனக்கு.
எனக்கு எதுவுமே தெரியவில்லையே.
உன் அண்ணனாகிய தர்மராஜன்.
என் அண்ணனாகப்பட்ட தர்மராஜனா?
நான் தான் சகாதேவன்.
நீங்களும் என் அண்ணனா?
ஆமாம்.
ஐயோ அண்ணா, அண்ணா, சுவாமி, அண்ணா, அண்ணா, என்ன சொன்னாரே இந்த உலகம் போட்டு வந்த மர
ஏன் குரல் பிடிக்குது?
டைம் போச்சு.
அண்ணா,
தங்கா
உன்னாசை
ரொம்ப நாள் ஆச்சு குரல்.
ம்
நானே கொண்டு உன் தங்கை ஓடோடி வந்தேன் அண்ணா.
எல்லாம் நல்லா இருக்கு. ராஜாவுக்கு ஏன் இப்படி மங்களம் தெரியல.
உங்க ஐவரும் பாதம் தன்னை உன் தங்கையும் போற்றி செய்த
ரகு கேட்டா அப்படி ரகு நடன தலைவர் மாலை போட்டுக்கிறாரு.
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
அப்படியே ஆகட்டும் தங்கா.
அண்ணா.
துரைசாமி பார்த்துட்டியா?
ம்
தங்கா,
அண்ணா சரணம் சரணம் அண்ணா. அண்ணா அண்ணன் பாரு பாருங்க, எல்லாம் பாருங்க. என்னோட பிறந்த அண்ணா
தங்கா, அப்படியே ஆகட்டும்.
மருமகனே, அண்ணா உன் பாத சரணம் அண்ணா.
சோத்த போட்டாங்க.
உங்க ஐவரு திருவடியும்
யூடியூப் போட்டு பாரு, உன் வீடியோ மட்டும்.
தங்கா,
இன்னைக்கு வேலையா டியூட்டியா லீவா?
ஆறு மணிக்கு போகணும். ஒருத்தங்க மாலை போடுறானா, அதனால் ஒம்பதுக்கு தான் வர முடியும்.
ம். ஒம்பது மணிக்கு போய்ட்டு அஞ்சு மணிக்கு வந்து எப்படி கோயிலுக்கு
மல்லிகை மலர்
ஆ பாரு எப்படிலாம் நம்ம
போய் தூங்கினியா?
ம் போயிட்டு ரெசிப்ட் வாங்கிறதுக்கு வர சொல்லியிருந்தாங்க.
அண்ணா, ஐயோ சாமி,
அஷ்டமுடி போனேன் பதினோரு மணிக்கு.
என் கூட பிறந்த அண்ணா. அண்ணா,
தங்கா
என் அண்ணனுக்கு நான் ஐவருக்கும் போட்டு செய்தோம். உன் தங்கையாக தங்குபாதி.
சுப்பிரமணி யார் இதில்? இந்த இதில் வேறு செட்டா?
யாரு?
சுப்பிரமணி வேறு
அவன் வேறு. ம் ம்
அண்ணா, என் அண்ணன் பாரு.
தங்கா
ஐயோ அண்ணா, மருமகனே,
தங்கா,
இது எல்லாத்தையும்
ராஜா
உங்க பாதார விந்தத்தை ஆதாரமாகவே
டைம்
ஆதாரமாகவே ஐவரும் போட்டினே.
நீங்கள் எந்த குரூப்பில் போகிறீங்க?
வாழ்க வாழ்க.
அண்ணா, அண்ணா,
நீலா குரூப்பில் போகிறீங்க?
அப்படியே ஆகட்டும்.
எங்கே வீடு கட்டினீங்க? அன்னைக்கு அன்னைக்கு கட்டலீங்களா? நம்ம அக்கா ஒன்று வந்துச்சு, எங்கள் கூட இருக்கிறதா வந்துச்சு. வீடு கட்ட மஞ்சள் பைய கட்டிட்டு வந்து வந்துருக்குறாங்க. ஏன் போகிறீங்க?
அண்ணா, நீங்க தான் என் உடன் பிறந்த என் அண்ணன்மார்களா?
தங்கா
ஏ
ஐவர் ராஜாக்கள் நீங்க தானா?
உண்மை.
அண்ணா, உங்க ஐவரும் திருவடி பாதத்துக்கும்
வீட்லேயே வரல நம்ம கூட.
சரி.
மல்லிகை முல்லிகை கோங்க மந்தாரம் என்று சொல்லக்கூடிய வாசம் மீது மலர்களாக கொண்டு வந்து பன்னீரால் உங்க பாதத்தை கழுவி என் பட்டால் துடைத்து உன் ஆசை தங்கை அருமை தங்கை இங்க இந்த சங்குமதி ஐவருக்கு வந்தனம் செய்கிறேன் அண்ணா, வந்தனம் செய்கிறேன்.
ஏ சரி,
சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்.
ஆயா, எங்க அண்ணன் மாரா பாத்தீங்களா?
ஏய்
மாத்தா மாத்தா.
அண்ணா இருந்தாலும் இன்று தினத்தோடு வந்த அண்ணன்மார்கள்
வாழ்ந்திருப்பாய்.
ஆ ஆமா
அரண்மனைக்கு வராம இந்த ஆத்தங்கரை ஓரம் இருக்கக்கூடிய காரணம் என்ன?
அம்மா, சின்ன வயசுல திருமணம் செய்து உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்.
ஆமா.
அதனால வழி தெரியாம இங்க உட்காந்துருக்கோம்.
அப்படியா?
ம்
சரி வாங்கண்ணா, அரண்மனைக்கு போகலாம்.
போலாமா? இருமா, புறப்பட்டு போலாம்.
வாங்க போகலாம். ஐயோ வாங்கண்ணா வாங்க.
போ
ஐயோ
போ போ போ. தங்கா
டீ குடிக்கிறான்ட்டு.
ஆமா,
அண்ணா, இது இதுதான் நம்மளுடைய அரண்மனை.
சரி, எங்க கணவர்?
இந்த மாளிகைலாம் நம்மளுடைய மாளிகை தான்.
என் மைத்துனன் எங்கே?
என் கணவரை கேட்கறீங்க, உங்க மைத்துனரே அவரு போருக்கு போயிருக்கிறார்.
ஆ
ஆறு மாதம் கானகம் செல்வது வேட்டையாடுவது, ஆறு மாதம் கழித்து வீடு
ஆமா,
வீடு
திரும்புவது.
வீடு திரும்புவது.
திரும்புவது.
அண்ணா சரி அமருங்க.
ஆ
உங்களுக்கு ஒரே நிமிஷத்துக்குள்ள சாதத்தை செய்து அனைவட்டு பேரும் வயிறார சாப்பிடணும்.
ஆ
போருமா
அத்தை வேண்டாம் அத்தை.
ஐயோ எனக்கு கையும் வரல காலும் வரல.
தங்கா?
ஏ கோமாளி, அதை எடுத்து இதுல வைக்கிறது, எடுத்து அதுல வைக்கிற, மாத்தி மாத்தி வைக்கிறதா?
ஆமா, என் ஒன்னு எடுத்து முன்னூறுல வச்சுக்க, முன்னூறு எடுத்து ஒன்னு வச்சுக்க.
சாதம் சாப்பிடுவது பிறகு. ஆனா நாங்க எதுக்கு வந்தோம் தெரியுமா?
என்னத்துக்கு அண்ணா வந்தீங்க?
ஏய் தொண்டு குப்பா தொண்டு குப்பான்னு இளையராஜா மியூசிக் ஆட்ட பிடிக்கிறாங்க.
ஏய் இருடா சாமி போ.
என்ன அப்படி பற்றி கேவலம்.
அதாவது உன் அண்ணனாகி பீமசேனன் நேரான நேர்களுக்கு நெல்லூர் பட்டணத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஆரவல்லி மாதத்தில் சென்று அவர் வைக்கக்கூடிய பந்தயத்தில் தோல்வியடைந்து விட்டாராம்.
ஆ ஆ
என் அண்ணனாகப்பட்ட தேவத்தை அண்ணா.
உண்மை.
ஆமா அத்தை.
ஐயோ பிறகு
தோத்தவரை செல் கல் சிறையில் அடைத்தார்கள்.
ஆ
கல் சிறையில் அடைத்து என் தம்பியாகி பீமன் தப்பி ஓடி வந்து விட்டான். வந்தவரை பார்த்து சண்டால பீமன் சிறையில் அடைத்து பீமன் தப்பித்து ஓடி வந்து விட்டானே அப்படி என்று அந்த ஆரவல்லி மாதர்கள் நிருபத்தை அனுப்பியிருக்காங்க. சரியான பாண்டவராய் இருந்தால் ஆரவல்லி வைக்கும் பந்தயத்தில் ஜெயம் பெறணும், இல்லை என்றால்
இல்லை என்றால்
இங்கேருந்து எத்தனை பேர்?
கற்ப செலுத்தணும், அதையும் இல்லை என்றால் படையெடுத்து வரும் என்று நிருபத்தை அனுப்பியிருந்தாங்கம்மா.
இல்லை, உங்ககிட்ட இருந்து
அதை படித்து பார்த்து சகாதேவனத்திலே சாஸ்திர முறையை பார்த்தோம்.
ஆ
சாஸ்திரத்தில் எப்படி இருந்தது தெரியுமா?
எப்படி?
உன் அண்ணன் தம்பிமார்களுக்கெல்லாம் ஆரவல்லி மாதத்தில் ஜெயம் பெற முடியாது.
முடியாது,
அடுத்த டைம் இங்கேயே போட்டுக்கலாம்.
அதனால
பெண்களுக்கும் முடியாது.
உங்களுக்கும் பார்த்தோம்,
அடுத்த டைம் இங்கேயே போட்டுக்கலாம்.
ஆ
உன் மகனாகிய அல்லிமுத்துக்கு பார்த்தோம்.
ஆ ஆ ஆரவல்லி கோட்டை அழிய என்று சொல்லி வந்திருக்கிறது.
பார்க்கும் பொழுது அல்லிமுத்து பிறகு ஆரவல்லி கோட்டை அழிய அப்படி என்று இருக்கிறது. அதனாலதான் உன்னை சந்தித்து ஆரவல்லி மார்களை ஜெயம் பெறுவதற்காக உன் மகனை அனுப்பியுமா எங்களோடு.
ஆ அத்தை, ஏன் அத்தை பதறுகிறாய்?
ஐயோ அண்ணா, என் மகனை உங்களோடு அனுப்பி வைக்க வேண்டுமா?
ஆமா
உண்மை.
அந்த ஆரவல்லி மாதரோட சண்டைக்கு போறதுக்காகவா?
ஆமா.
ஆமா.
ஐயோ அண்ணா, ஐயோ நீங்க எந்த வார்த்தை?
அண்ணா சொல்வதற்கு
தங்கா
என் அண்ணே மாறே
தங்கா
நான் என்ன தெரியுமா வரேங்க, நான் யாரோ ரெண்டு பேரும் பதினஞ்சால வரேன்னு சொன்னேன்ல, அது சண்டையை செக் பண்ணுறதுக்கு வரேன்.
ம்
அண்ணா வந்ததையா
தங்கா.
என் மகனை அனுப்பி வைப்பதா? ஐயோ அவன் சின்ன நல்ல சிறுவனாசி என் அண்ணே மாறே
ஃபுல்லாக சாமி ஆடி போயிடுவாங்களா?
என் மக சிறிய கோழி அவன் பாலன் அண்ணா அண்ணா நான் என்ன செய்வேன்?
ம்
என் அண்ணா என்ன வார்த்தை சொல்றீ அண்ணா?
ம் கையெண்டில் டான்ஸுன்னு ஒரு ஆள் வராங்க. அவங்க வந்து ஆடி டான்ஸ் ஆடுறதுன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. சாமி பாட்டு போட்டு ஆடிட்டு வராங்க.
ஐயோ அண்ணா அவங்க மந்திரம் அந்த ஆரவல்லி காட்டு வாங்குவேன். ஐயோ நான் மகனே ஆரவல்லி மாண்டோடு என் மகனை நான் அனுப்பி வைப்பதா? ஆகாதண்ணா ஆகாது.
அவன் பாட்டி நல்லா எனக்கு ஒரு மகனே. நான் பெத்த மகன் அள்ளி முத்த நான் அனுப்பி வைக்குவேன்.
ஓ, மகனா?
அண்ணா முடியாது
ம்.
ஆ, அல்லுமுத்து.
அண்ணா, நான் ஒருபோது என் மகனை விட மாட்டேன். ஓ அண்ணா,
ஓ, அவங்க பையன் அதான் விளையாட்டு பையன்.
அண்ணா, அண்ணமார்கள் ஐவர் ராஜாக்களை முகம் சோர்ந்து வந்திருக்கிறாரே அப்படி என்று சொல்லி உங்கள் அரண்மனைக்கு அழைத்து வந்து சாதத்தை அழைத்து வைத்தேன். ஆனால் என் தலைமீது இடி விழுந்தது போல ஒரு வார்த்தை சொல்லிவிட்டீர்களே அண்ணா. அந்த ஆரவல்லி மாதனோடு என் மகன் போய் ஜெபித்து வருவதா அண்ணா?
தங்கா தங்கா, சகாதேவனுடைய சாஸ்திர முறையிலே அல்லிமுத்து பிறக்க ஆரவல்லி மாதர்கள் அழிய
ஆ ஆ ஆ
அழிய என்று சொல்லி வந்திருக்கிறது.
அப்படி என்று இருக்கிறது சாதகத்தில்.
ஆ
உன் மகன் ஒருத்தனாலதான் முடியும்.
ஆ
அப்படி உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால்
அண்ணா முடியாது அண்ணா, முடியாது.
தங்கா
என் மகனை நான் ஒருபோது அனுப்பி வைக்க மாட்டேன்.
தங்கா
எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகன். என் கணவர் வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
தங்கா, அதாவது
சவுண்டு சவுண்டு சவுண்டு
ஆ,
சவுண்டு கம்மி பண்ணு.
அண்ணன்மார்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் தங்கைக்கும் தான் அது.
உண்மைதான்.
உனக்கு ஒரு ஆபத்து என்றால் நாங்க எங்களுக்கும் தான் அந்த.
அதனால
உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா என் தம்பி மகனாகிய அபிமன்னனை உனக்கு நான் தாரவாத்து கொடுக்கிறேன். உன் மகன் மறுவரைக்கும் என் மகன் உங்களுடைய மாளிகையில் இருக்கட்டும்.
என் மகனாகப்பட்ட அள்ளி முட்டு மீண்டும் இங்க அரண்மனைக்கு வர வருதுங்க.
ஆ,
இதோ என் மைத்துனனை எனக்கு அடைக்கால வைத்து விட்டு போகிறீர்களா அண்ணா?
அத்தை, நான் இருக்கிறேன் அத்தை.
நீ எத்தனை சொன்னாலும் என் மனது இடம் கொடுக்கவில்லை. என் கணவர் திடீர்னு வந்து விடுவா. என் கணவர் வந்து கேட்டா நான் என்ன சொல்லுவேன், ஏது சொல்லுவேன்?
அதுக்கு தாமா என் மகனை தாரவாத்து கொடுக்கிறேன்.
அத்தை, மாமன் வந்தால் நான் பேசிக் கொள்கிறேன். நான் கூட்டிக் கொண்டு சென்று போங்க, போகலாம்.
அண்ணா, இருந்தாலும் சின்ன சிறு வயது, சிறியதொரு பாலகன், அஞ்சு ஆறு வயது, இன்னும் விளையாட்டுத்தனமாவே இருக்கிறார். அந்த ஆறுவள்ளி மாதர்கள் மந்திர தந்திர கட்டவங்க, மாயாஜலம் உள்ளவங்க. அவங்களால என் மகனுக்கு ஏதாவது கொள்ளக்கார இடையூறு நேர்ந்து விட்டா நான் என்னன்னா செய்வேன் அண்ணா?
தங்கா, என்ன உன் மகனை கூட்டிட்டு வா. அவன் வாயில என்ன வருதோ அதன்படி நடப்போம்.
அப்படியா?
கூட்டிட்டு வா.
சரி, அண்ணமாருக்கு ஒரு கஷ்டப்பட்டா
ம்.
ஆ
அதுல இந்த தங்கைக்கு பங்கு உண்டு.
ஆ
ஏன்னா கூட பிறந்த அண்ணமாரு ஒரு கஷ்டம்னு வந்து கேக்குறீங்க.
ஆ ஆ
இருந்தாலும் என் மகனை அழைத்து வருகிறேன். பிறகு என்னவென்று மற்றதை ஓதுகிறேன். போயிட்டு வாங்க.
அத்தை, போலாம் அத்தை.
அதாவது கேளுங்க சபையர்களே.